சொல்றேன், அதை முடிச்சுட்டு சொல்றேன், வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரேன், முடிச்சுட்டு வந்து சொல்றேன், சரியா? அக்கா நல்லா ஒரு கமிட்மெண்ட்டுக்குள்ளார போக வேண்டாம், ஒரு அரசியலுக்குள்ளார போக வேண்டாம், அப்படியே தள்ளியே இருந்துக்கலாம் அப்படின்னு இருந்தேன். ஆனாலும் நான் எப்பொழுதுமே பிஜேபியில ஒரு உறுப்பினர். அது இல்லாம சில சில கடமைகளை எனக்கு கொடுத்துருக்காங்க. அதை வந்து நம்ம இதுக்கு மேல வந்து அதை தட்டி கழிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடமைக்குள்ளார நான் கமிட்மெண்ட் ஆயிட்டேன். உண்மையை சொல்ல போனா அதுதான், உள்ளார போக வேண்டாம், நமக்கு அரசியலே வேணாம், தள்ளி இருக்கலாம், உறுப்பினரா மட்டும் இருந்துக்கலாம், ஒரு அடிப்படை உறுப்பினர் அப்படின்றதுலயே நம்ம போய்க்கலாம் அப்படின்னு நான் பார்த்தேன். என்னை உள்ளார இழுத்துட்டாங்க, இவங்களும் என் எதிரிகளும் உள்ளார பிடிச்சி தள்ளி விட்டாங்க, சரியா? அதனால அரசியல் நான் வந்து ஒன்றும் இல்லை, நம்மளுடைய அண்ணாச்சி இருக்கார் இல்லையா, பொன் ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்களை வச்சு மரம் நடு விழா நடத்தினேன். ஸோ அந்த மரம் நடு விழால வந்து பாத்தீங்கன்னா நான் பிஜேபி அப்படின்றத வந்து எல்லாருக்கும் வந்து நான் சொல்லலை, அவங்களா வந்து கணிச்சுக்கிட்டு என்னை அரசியல் ரீதியா தாக்கணும் அப்படின்றதுக்காக என் மேல சில பொய் வழக்குகளை வந்து போட்டாங்க, சரியா? ஒரு அரசியல், அதாவது கட்சி ரீதியா வந்து அதாவது இதாக தாக்க முடியாதனால இதை வந்து ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமா என் மேல சில பொய் வழக்குகளை வந்து போட்டதுனால எப்படியா இருந்தாலும் நம்மளை புடிச்சு தள்ளிட்டாங்கடா, இனி விழுந்து நீச்சல் அடிப்போம் அப்படின்னு இறங்கிட்டேன். அவ்வளவுதான் விஷயம்.
30 கேஸு 40 கேஸ் வாங்கியிருக்கு. இந்த அவன்லாம் எல்லாரும் அரசியல் கட்சியில் இருக்கான். அரசியல் கட்சிகள் வந்து இந்த ரவுடிகளை வந்து சேர்த்துடுது. பாஜக, அதிமுக, திமுக
எல்லா கட்சியிலையும் வந்துட்டு அவர் அடைக்கலம்
போயிடுறானுங்க, சேர்த்துறான். அதில் பாஜக அதிகம். தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய ரவுடிகளுடைய எண்ணிக்கை வந்து 25,000 பேர். அதில் எல்லாருமே பிஜேபியில் தான் இருக்கான்.
அது கடந்த 2 தலைவர்களோட கீழே வந்துட்டு நிறைய
நிறைய முருகன், எல் முருகன், பழைய மனுஷன் பொன் ராதாகிருஷ்ணனே படப்பை குணான்னு ரவுடியோட வீட்டுக்கு போறாரு. படப்பை குணா அவன் மேலே ஒரு 40 கேஸ். அவன் வீட்டுக்கு போறவர் யாரு? முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன். அப்புறம் எல் முருகன் கல்வெட்டு ரவின்ற ஒருத்தனை வந்து கட்சியில் சேர்க்கிறாரு. அந்த கல்வெட்டு ரவி யாருன்னா இப்போது ஆம்ஸ்ட்ராங் கேஸில் சேர்றாங்களே சம்பவம் செந்திலுக்கு ரொம்ப நெருக்கமானவன்.